ரணில் தோற்றால் சிவில் யுத்தம். அனுர வந்தால் ரணில் Happy. இந்தியாவை பிளவுபடுத்திய இலங்கை ஜனாதிபதி தேர்தல், சத்தமில்லாதிருக்கும் சீனா, இலங்கையை சுற்றி வட்டமிடும் போர்க்கப்பல்கள்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ரணில் தோற்றால் சிவில் யுத்தம். இலங்கையின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 3 வாரங்களே உள்ளன. அனுரா, சஜித் மற்றும் ரணில் இடையே கடும் போட்டி நிலவுவதாக பேசப்படுகிறது. ஆனால் புகழ்பெற்ற கணக்கெடுப்பு நிறுவனம் நடத்திய மக்கள் கருத்து கணிப்பு அறிக்கை இன்னும் வெளிவரவில்லை. அரச புலனாய்வு அமைப்பு கூட இதுவரை தங்கள் அறிக்கையை அரசாங்க அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கவில்லை. அவர்கள் இன்னும் கணக்கெடுப்பு நடத்தி வருகின்றனர். இருந்த போதிலும் இலங்கையின் பேப்பர் கியூப் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மக்கள் கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தியதாகவும், ஆனால் அதனை வெளியிடுவதற்கு அச்சப்படுவதாகவும் பேசப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆய்வு அறிக்கைகளை பல மாதங்களாக வெளியிட்டு வரும் IHP அல்லது சுகாதார கொள்கைக்கான நிறுவனம் ஆகஸ்ட் 29 அன்று தனது சமீபத்திய அறிக்கையை வெளியிட்டது. ஜூலை மாதம் அந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பின்படி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை விட திசைகாட்டி வேட்பாளர் anura_kumara_dissanayake 1% முன்னேறியுள்ளார். ஜூலை இறுதி கருத்து கணிப்பில் சஜித், அனுர ஒரே மட்டத்தில் இருக்க ரணிலின் செல்வாக்கும் அதிகரித்துள்ளது. கடந்த மாதங்களுடன் ஒப்பிடுகையில் அனுர திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோரின் பிரபல்யம் சற்று குறைந்துள்ள போதிலும் அவர்கள் இன்னும் அருகருகே முன்னிலையில் இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அனுர மற்றும் சஜித் இருவரும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை கிட்டத்தட்ட போராட்டம் முடிவடைந்தவுடன் ஆரம்பித்தனர். அருகருகே இருந்தாலும் இருவரும் 40% தாண்டவில்லை என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. அந்த அறிக்கையின்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் புகழ் தொடர்ச்சியாக உயர்வடையும் போக்கு காணப்படுகின்றது. ஜூலை 26 அன்று தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய ரணில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக 27ஆம் திகதி முதல் முறையாக மக்களுக்கு அறிவித்தார். அதன்படி ரணில் தேர்தல் களத்துக்கு வந்து ஒரு மாதமே ஆகிறது. எவ்வாறாயினும் இந்த குறுகிய காலப்பகுதியில் ரணில் விரைவான வளர்ச்சியை எட்டியுள்ளதாக அறிக்கை காட்டுகிறது. தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது சதவீதத்தை 23% அதிகரித்துள்ள நிலையில் அனுர திசாநாயக்க 37% வாக்குகளுடன் முன்னிலை வகிக்கிறார். சஜித் பிரேமதாச 36% பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ வேட்பாளராக ஆகஸ்ட் 7 திகதி அறிவிக்கப்பட்டார். மொட்டு வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ 4% பெற்று 4வது இடத்தில் உள்ளார். IHP August 29 கணக்கெடுப்பு அறிக்கையின்படி அனுர திசாநாயக்கவுக்கான இளைஞர்களின் ஆதரவு 54% அருகில் பலமாகியுள்ளது. அவருக்கு 41% சிங்கள வாக்காளர்களும் 42% பணக்கார வாக்காளர்களும் ஆதரவு அளித்துள்ளனர்.
சஜித் பிரேமதாச 42 வீதமான வறிய வாக்காளர்களின் ஆதரவையும், 51 வீதமான இலங்கை தமிழர்களின் ஆதரவையும், 65% முஸ்லிம்களின் ஆதரவையும் பெற்றுள்ளதாக IHP அறிக்கை கூறுகிறது. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களின் ஆதரவுடன் 38% ஆதரவுடன் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் ஆதரவு அதிகரித்துள்ளது. மேலும் ரணிலுக்கு ஆண்களை விட பெண்கள் மத்தியில் அதிக ஆதரவு உள்ளது. ஆனால் அந்த ஆய்வு அறிக்கைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று தேர்தல் கமிஷன் கூறியுள்ளது. அந்த அறிக்கைகளை பார்த்து உங்கள் விசுவாசத்தை மதிப்பிடக்கூடாது என்றும் மெக்கோ கூறுகிறார். அந்த அறிக்கைகள் என்ன கூறினாலும் பிரபல அரசியல் செயற்பாட்டாளரும் அரசியல் ஆய்வாளருமான ஷிரால் லக்திலக்கவின் அலசல் வேறு. ஷிரால் தனது முகநூல் கணக்கில் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழர்களில் 65% பேர் ரணிலுக்கு, முஸ்லிம் வாக்குகள், மூத்த பாரம்பரிய வாக்காளர்கள் ரணிலுக்கு, இளைஞர்கள் அனுரவுக்கு. இது உண்மையாக இருந்தால் சஜித்தை முந்திய ரணில். அனுரவுக்கு எதிராக ரணில் போட்டி. ஆனால் இருவருக்கும் 50% இல்லை. அதேபோன்று எக்ஸ், Tiktok உள்ளிட்ட சமூக ஊடகங்களிலும் ஜனாதிபதி ரணிலும் அனுரவும் முன்னிலை வகிக்கின்றனர். குறிப்பாக இந்த இரண்டின் கருத்தியல் ஒற்றுமைகள் மற்றும் வேறுபாடுகள் பற்றி விவாதங்கள் உள்ளன. அந்த விவாதங்களில் சஜித் ஓரங்கட்டப்பட்டதை காண முடிகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அரசியல் விமர்சகர்கள் சஜித் மிகவும் எளிமையான விஷயங்களை மிகவும் சீரியஸாக கூறி வருவதாகவும் ஜனரஞ்சக கோஷங்களுக்கு அப்பால் தனது அரசியல் நடைமுறையை எடுத்துச் செல்ல அவர் தவறிவிட்டதாகவும் கூறுகிறார். அதன் காரணமாக சஜித்தின் கூட்டணி அரசியல்வாதிகளை பாரம்பரியமாக சுற்றி இருக்கும் ஒரு தொகுதி வாக்காளர்களைத் தவிர கருத்தியல் ரீதியாக சஜித்துக்கு ஆதரவாக நிற்கவும் சஜித்தின் கொள்கைகளை எடுத்துக்கொண்டு முன்னேறவும் வாய்ப்பில்லை என்று விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அனுர வந்தால் ரணில் Happy. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று முன்தினம் 29ஆம் திகதி கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் ரணிலுடன் நாட்டை வென்ற 5 ஆண்டுகள் என்ற கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டார். இந்த நிகழ்வில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார கலந்து கொள்ளவில்லை. ஊடகங்கள் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து பாலித ரங்கே பண்டாரவை நீக்குவது தொடர்பான கடிதத்தில் கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க நேற்று முன்தினம் 29 கையொப்பமிட்டதாக லங்காதீப செய்தி வெளியிட்டுள்ளது. பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான கடமைகளை பாலித ரங்கே பண்டார உரிய முறையில் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கட்சித் தலைமை உரிய தீர்மானத்தை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு ஐமசவில் இருந்து விலகிய தலத்தா அத்துக்கோரளவை நியமிக்குமாறு கட்சித் தலைவர் ரணிலிடம் பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கதை ஒன்று உள்ளது. எனினும் தலத்தா அத்துக்கோரள இதுவரை ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை பெறவில்லை. ஐதேகவின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டமை தொடர்பில் இதுவரையில் தமக்கு எவ்வித அறிவித்தலும் வரவில்லை என பாலித ரங்கே தெரிவித்துள்ளார்.
லங்காதீப ஊடகவியலாளரிடம் எனக்கு கடிதம் கிடைத்தால் சொல்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ள போதிலும் அவர் ஐமசவுடன் சேரப்போகிறார் என்ற கதை தற்போது தீயாக வைரலாகி வருகிறது. நேற்று வரை சஜித்தை திட்டி வந்த ரங்கே ஓரிரு நாட்களில் சஜித்துக்கு ஆதரவாக முன்வருவார் என்றால் கொட்டப்படும் குப்பைகளை சஜித் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார் என லங்கா இ News கூறுகிறது. இதை ஏற்று தவளை அரசியலுக்கு முடிவு கட்டுவேன் என்று மேடைகளில் அவர் கத்தி கூச்சலிட்டு வருகிறார் என்றும் இனியோஸ் கூறுகிறது. இலங்கையின் துர்நாற்றம் வீசும் அரசியல் கலாசாரத்திற்கு மேலும் மணம் சேர்க்கப்படுவது உறுதி என்றும் இ News மேலும் கூறுகிறது. இதற்கிடையில் தற்போது நாட்டில் ஒரு அலை உருவாகி வருவதாக அனைத்து கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுர திசாநாயக்கவிடம் கூற ஆரம்பித்துள்ளனர். அந்த அலைக்கு அனுரில்லா என்ற பெயர் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த அனுரில்லா பற்றி வாய்ஸ்கிட் அரசியல்வாதிகள் இப்போது கதைக்கிறார்கள். அனுரவை ஜனாதிபதியாக்க ரணில் விரும்புவார் என சஜித்தின் சர்வ மருந்தாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவின் வெற்றி உறுதி என மரிக்கார் கூறுகின்றார். அனுர ஜனாதிபதியானாலும் பரவாயில்லை என்றளவுக்கு ரணில் பள்ளத்தில் விழுந்திருக்கிறார் என்றும் மரிக்கார் கூறுகிறார். அனுர வெற்றி பெற்றால் நாடு அராஜகமாகிவிடும் என்றும் அவர் கூறுகிறார். மரிக்கார் அப்படி கூறும்போது ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளராக வரப்போகும் தலத்தா வேறு கதை கூறுகிறார். பதவிகளை பெறுவதற்காக நான் ஐமசவை விட்டு வெளியேறவில்லை. ஐதேகவையும் ஐமசவையும் ஒன்றிணைக்கவே முயற்சித்தேன். நாங்கள் இரண்டு பக்கமாக பிரிந்து தாக்கிக் கொள்ளும் போது நாளுக்கு நாள் அனுர முன்னேறுகிறார். இப்போதுள்ள நிலையில் அனுர வருவதை தடுக்க ஒரே ஒரு நடவடிக்கைதான் உள்ளது. ரணிலுக்கும் சஜித்துக்கும் இடையில் உடன்பாடு ஏற்பட வேண்டும். நான் சொன்னதை இப்போது இரு கட்சிகளும் பெரும்பான்மையாக ஏற்றுக்கொண்டுள்ளன. ஆனால் அதை உடனடியாக பெரிதாக எடுத்துக் கொள்ளாவிட்டால் 21ஆம் திகதி ரணில், சஜித் இருவருமே தோற்றுப் போவார்கள் என்கிறார் தலத்தா. அனுரல்லா குறித்து மரிக்கார் தலத்தாவுக்கு மட்டும் கவலை இல்லை, ஜேவிபியின் முன்னாள் தலைவர் விமல் வீரவன்சவும் மிகவும் கவலையடைந்துள்ளார். வழக்கம் போல் விமல் ஒரு பலிகடாவை உருவாக்குகிறார். அரசியல் சூழ்ச்சிகள் மூலம் ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் ஜனாதிபதி பதவியில் இருக்க சதி செய்து வருவதாகவும், இது மே 2022 9ஆம் திகதி இடம்பெற்ற சம்பவங்கள் போன்ற வன்முறைகளுக்கு வழிவகுக்கும் எனவும் விமல் வீரவன்ச எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரை ஐக்கியப்படுத்தும் நோக்கில் இலங்கைக்கான தனது தூதுவருடன் இணைந்து அமெரிக்கா தொடர்ந்தும் செயற்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். சில காரணங்களால் சஜித் பிரேமதாச இதற்கு இணங்கவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்க சஜித்தை அம்பலப்படுத்துகிறார். தலத்தா நீக்கப்பட்டார், குறைந்தது 5-6 பேராவது போவார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இதனால் யார் பலவீனமடைவார்கள் என தலத்தா அத்துகோரள கூறியுள்ளார். பிரேமதாச பலவீனமான நிலையில் இருப்பார் என்றும் அது மூன்றாம் தரப்புக்கு உதவும் என்றும் விமல் கூறுகிறார். இந்த மூன்றாம் தரப்பினர் தேர்தலுக்கு முன்னர் வன்முறையை கட்டவிழ்த்துவிட சதி செய்வதாகவும், இது இறுதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அரசியலமைப்பின் சில விதிகளின் கீழ் பதவியில் நீடிக்க உதவும் என்றும் விமல் குற்றம் சாட்டுகிறார். அடுத்த ஜனாதிபதி பதவியேற்கும் வரை தற்போதைய ஜனாதிபதி பதவியில் இருக்க வேண்டும் என அரசியலமைப்பில் ஏற்பாடுகள் உள்ளதாகவும் வீரவன்ச கூறுகிறார். தற்போதைய ஜனாதிபதி யார்?
ரணில் என்கிறார் எம்பி. ரணில் தோற்றால் நாட்டில் மீண்டும் உள்நாட்டு யுத்தம் ஏற்படும். மக்கள் சரியான முடிவை எடுக்காவிட்டால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் உள்நாட்டு போர் வெடிக்கும் என ஐதேகவின் தவிசாளர் வஜிர அபேகுணவர்தன எம்பி கூறுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக விசித்திர கதைகளான வரி குறைப்புகள் மற்றும் பிற நிவாரணங்களை பற்றிய வாக்குறுதிகளை நீங்கள் நம்பினால் அது எளிதானது அல்ல. ஏனென்றால் அனைத்தையும் எதிர்பார்ப்பது இலங்கையின் மரபியல் விஷயமாகிவிட்டது. மேலும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க தொடங்கப்பட்ட சீர்திருத்தங்களால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இவ்வாறான பின்னணியில் திருடர்களின் சொத்துக்களை நாட்டுடைமையாக்கி மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதுடன் வரி குறைப்பு, உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு, நாட்டை வீழ்ச்சியடையாமல் முன்னெடுத்துச் செல்வது போன்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது எளிதல்ல. மீண்டும் ஒரு சிறு சலனத்துடன் நாடு மீண்டும் வீழ்ந்தால் 2022 இருந்த அதே இடத்துக்கு நாடு விழும் என்பது உறுதி. இந்தியாவை பிளவுபடுத்திய இலங்கை ஜனாதிபதி தேர்தல், சத்தமில்லாதிருக்கும் சீனா. இம்முறை இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் மிக முக்கியமானது. இந்தியா, சீனா போன்று அமெரிக்காவும் இலங்கையில் நிலையான அரசாங்கம் தேவை என உணரும் தருணம் இது. அதாவது புவிசார் அரசியலின் தீர்க்கமான ஒரு தருணம். இந்தியாவைச் சூழவுள்ள அனைத்து நாடுகளும் சீனாவுக்கு விசுவாசம் காட்டி வரும் இவ்வேளையில் இந்தியா இலங்கையை தம்மிடம் இருந்து நழுவ விடுமா என்று இந்தியா சிந்திக்க அதிக இடமுள்ளது என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் நேற்று முன்தினம் 29ஆம் திகதியன்று இலங்கைக்கு வந்ததில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எனினும் நேற்று 30ஆம் திகதி நடைபெற்ற கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அஜித் தோவல் இலங்கை வந்ததாக இலங்கை அரசாங்கம் கூறுகிறது. இந்த பயணத்தின் போது இந்நாட்டின் அரசியல் தலைவர்களை அஜித் தோவல் சந்தித்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு 3 வாரங்களுக்கு முன்னர் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் நாட்டிற்கு விஜயம் செய்வது தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் 3 பிரதான கட்சிகளுக்கும் தெளிவான வெற்றி கிடைக்காத வேளையில் இந்தியாவின் கருத்தும் முன்னும் பின்னுமாக ஊசலாடத் தொடங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வமற்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து ஒருவித வதந்திகள் வைரலாகி வருகின்றன. அஜித் தோவல் சஜித்தை ஆதரிக்கிறார். ரணிலுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆதரவு. அனுரவுக்கு இந்திய ரோவின் ஆதரவு. தன்னை பற்றிய வதந்திகளை பற்றி சாகல மற்றும் மிலிந்தவிடம் பேச அஜித் தோவலுக்கு மிகுந்த ஆர்வம் இருந்ததாகவும் ஒரு கதை உண்டு. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் பாத்ஃபைண்டர் அறக்கட்டளையின் நிறுவனர் மிலிந்த மொரகொட ஆகியோருக்கு இடையில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடல் அரசியல் களத்தில் விசேட கவனத்தை பெற்றுள்ளது. இந்தியாவில் இலங்கையின் உயர்ஸ்தானிகராக கடமையாற்றிய மிலிந்த மொரகொட தற்போது ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்து பல விசேட பொறுப்புகளை நிறைவேற்றி வருகின்றார்.
இச்சந்திப்பில் இந்திய இலங்கை உறவு தொடர்பான ஆய்வுக்குழு அறிக்கையின் நகலை இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரிடம் மிலிந்த மொரகொட கையளித்தார். இந்திய இலங்கை பௌதீக இணைப்பு பற்றிய பாத்ஃபைண்டர் அறக்கட்டளை ஆய்வுக்குழு அறிக்கை சாலைகள், ரயில்வே, மின்சாரம் மற்றும் பெட்ரோலியம் ஆகிய துறைகள் பற்றிய விரிவான திட்டத்தை முன்வைக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒருங்கிணைப்பின் ஊடாக இலங்கையின் வருடாந்த பொருளாதார வளர்ச்சி வீதத்தை 3 வீதத்தில் இருந்து 6 வீதமாக அதிகரிப்பதே இந்த உறவு முயற்சியின் இறுதி இலக்கு என அறிக்கை கூறுகிறது. இதற்கிடையில் தேர்தல் நடக்கவிருக்கும் தருவாயில் சர்வதேச நாடுகளின் போர்க்கப்பல்கள் ஏன் இலங்கைக்கு வருகின்றன என்ற கேள்வி குறித்தும் தற்போது பேச ஆரம்பித்துள்ளது. மக்கள் விடுதலை சீன இராணுவத்தின் 3 போர்க்கப்பல்களும் இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான ஒரு போர்க்கப்பலும் கடந்த 26ஆம் திகதி கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருந்தன. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு சீன பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரவுள்ளதாக சீன பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் நடுப்பகுதியிலிருந்து நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் இந்த கப்பல் இலங்கையை வந்தடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். போராட்டத்தின் போது அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய நாட்டை விட்டு வெளியேறிய போது சீன ஆய்வு கப்பல் ஒன்று இலங்கைக்கு வர அனுமதிக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ரணில் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் சீன கப்பல் இலங்கைக்கு வந்தது. அதற்கு அமெரிக்காவும் இந்தியாவும் எதிர்ப்பு தெரிவித்தன. அதன் பின்னர் ஏறக்குறைய ஒரு வருடமாக சீன ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கையில் இருந்து தடை செய்யப்பட்டன. இந்த தடையை நீக்குவதாக வெளிவிவகார அமைச்சர் கூறிய போதும் அது நடக்கவில்லை. இதுவரை 50 வெளிநாட்டு போர்க்கப்பல்கள் இலங்கைக்கு வந்துள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார். அதன் மூலம் இலங்கைக்கு அந்நிய செலாவணி கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த கப்பல்களில் பெரும்பாலானவை அமெரிக்க, ரஷ்ய மற்றும் ஜப்பானிய போர்க்கப்பல்கள் என கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சீன ஆராய்ச்சி கப்பல்களுக்கு இலங்கை தடை விதித்ததை அடுத்து சீன கடற்படை மருத்துவமனை கப்பல் ஒன்று கொழும்பை வந்தடைந்தது. அது கடந்த ஜூன் மாதம். சீன ஆராய்ச்சி கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டதன் பின்னர் முதன்முறையாக சீன போர்க்கப்பல் ஒன்று இலங்கைக்கு வந்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சீனா மௌன கொள்கையை கடைபிடித்து வருகின்றது. அண்மையில் சீன தூதுவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிக்களை சந்தித்து பேசியதைத் தவிர சீன தூதரகம் எந்த அரசியல் தலைவர்களையும் சந்திக்கவில்லை. இலங்கை அரசியல் குறித்து சீனா மௌன கொள்கையை கடைபிடிக்கும் நிலையில் சீன போர்க்கப்பல் இலங்கைக்கு வருவது குறித்து சீன கடற்படை பேச்சாளர் அறிக்கை விடுகிறார். ஜனாதிபதி தேர்தலின் பின் பதவியேற்கும் புதிய ஜனாதிபதி வெளியுறவுக் கொள்கை தொடர்பான முடிவுகளை எடுக்கும் போது சீன ஆராய்ச்சி கப்பல்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீடிப்பதா இல்லையா என்பது குறித்து முடிவெடுக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் இலங்கையின் கடன் மலையில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பங்குகள் உள்ளன. அதேவேளை பூகோள புவியியல் அரசியலில் இலங்கையின் நிலை மிகவும் முக்கியமானது. குறிப்பாக அண்டை நாடான இந்தியா பெரியண்ணா இலங்கை அரசியலில் எப்போதும் ஆர்வம் கொண்டவர். கொழும்பில் யார் ஆட்சி அமைக்குமென டெல்லி ஆட்சி எப்போதும் உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறது. எனவே செப்டம்பர் 21 அன்று யார் வெற்றி பெறுவார்கள் என்பதில் வெளிநாட்டு செல்வாக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.